வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
மே மாதம் அன்னையின் மாதம். என் அன்பான சகோதர சகோதரிகளே, கத்தோலிக்க திருச்சபையில் மே மாதம் முழுவதும் தூய அன்னை மரியாவை சிறப்பிக்கும் ஒரு புனித ஆன்மீக மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் அன்னையின் தூய்மை, கருணை மற்றும் கடவுளுக்கு அவர் காட்டிய முழுமையான அர்ப்பணிப்பு ஆகியவற்றை போற்றும் சிறப்பு நேரமாக அமைந்துள்ளது. மே மாதம் இயற்கையில் மலர்கள் பூக்கும் பருவம். இதனையொட்டி மரியாவின் ஆன்மீக அழகு மற்றும் தூய்மையை ஒப்பிடும் வழக்கமான ஒப்புமை உருவானது. இயற்கையின் புதுப்பிப்பு போலவே நம் ஆன்மீக வாழ்வையும் புதுப்பிக்க மரியாவின் உதவியை நாடுவோம் என்பது இதன் உள்ளார்ந்த அர்த்தம். இந்த மரபு மத்திய ஐரோப்பாவில், குறிப்பாக இத்தாலி மற்றும் பிரான்சில் 13ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. அப்போது பள்ளிகளில் கல்வியாண்டு முடிவில் மாணவர்கள் தங்கள் கல்வியின் பயனை கடவுளுக்கு அர்ப்பணிக்க தூய மரியாவுக்காக சிறப்பு ஆராதனைகள், ஜெபங்கள் செய்தனர். மலர்கள் கொண்டு அன்னையை அலங்கரித்தனர். இளவரசர்கள், மாணவர்கள் போன்ற இளம் சமூகத்தினர் தங்கள் இளமையின் தூய்மையை மரியாவுக்கு அர்ப்பணித்து மே மாதத்தை ஒரு சிறப்பு அர்ப்பணிப்பு மாதமாக கொண்டாடினர். ஆரம்பத்தில் மே மாதத்தை தூய அன்னைக்கு அர்ப்பணிப்பது சில சிறிய இடங்களில் மட்டும் காணப்பட்டு வந்தது. அந்த இடங்களில் மக்கள் மரியாவுக்கு தனிப்பட்ட வகையில் ஆராதனைகள் செய்து மலர்கள் அர்ப்பணித்து தனிப்பட்ட ஜெபங்களை நடத்தினார்கள். இது ஒரு உள்நாட்டு பங்கு மரபாக இருந்தது. அதாவது தனிப்பட்ட பங்குகளில் உள்ளேயே மட்டும் நடப்பது. ஆனால் காலப்போக்கில் இந்த சிறிய மரபுகள் உலக அளவில் வளரத் தொடங்கின. பல நாடுகள் மரியன்னையின் பக்தி பயணத்தை தொடங்கின. மே மாதம் முழுவதும் மரியாவிற்கு தினசரி சிறப்பு திருப்பலி, மலர் ஆராதனைகள், அர்ப்பணிப்பு ஜெபங்கள், சிறப்பான ஜெபமாலைகள், சிறப்பான ஜெபமாலை போன்றவை நடத்தப்பட்டன. 17ஆம் நூற்றாண்டில் இத்தாலி, ஸ்பெயின் மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகளில் மே மாதம் மரியாவுக்காக நடத்தப்படும் வழிபாடுகள் அதிகரிக்க தொடங்கின.
இதன் பிறகு சமய இயக்கங்கள் இந்த சிறப்பு வழிபாடுகளை அமெரிக்கா, ஆசியா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளிலும் பரப்பினர். இதன் மூலம் உலகளாவிய அளவில் மே மாதம் மரியன்னையின் பக்தி மாதமாக அறியப்பட்டது. மரியாவுக்கான மரியாதை. மரியா கடவுளுக்கு தனது முழு வாழ்வையும் அர்ப்பணித்தார். அவர் தூய்மை, பணிவு, கீழ்ப்படிதல், கடவுளின் சித்தத்திற்கு முழுமையான கீழ்ப்படிதல் என்ற தகுதிகளை உறுதிப்படுத்தியவர். நாமும் நம் வாழ்வில் மரியாவை போல் தூய்மை மற்றும் பணிவை வளர்க்க அழைக்கப்படுகிறோம். தூய மரியாவை முன்னோடியாக கொண்டு நாம் நம்மை முழுமையாக கடவுளிடம் ஒப்புவிக்க, நம்பிக்கை வளர்க்க, கடவுளின் வாக்கை நம் வாழ்வில் நிறைவேற்ற தயாராக இருக்க அழைக்கப்படுகிறோம். மே மாதத்தில் மரியாவோடு இணைந்து நாம் ஆன்மீகமாகவும் மனதாலும் புதிய நம்பிக்கையை வளர்த்து கொள்வோம். மரியாவின் பாசம் மற்றும் வழிகாட்டுதலால் நாம் இயேசுவை இன்னும் நெருக்கமாக இணைய முடியும். மரியாவுடன் நம் வாழ்க்கையை இணைக்கும் போது நம் ஆன்மீக பயணம் வளம் பெறுகிறது. மே மாதத்தில் ஒரு முக்கிய நிகழ்ச்சி, குடும்பமாக ஒன்று கூடி தினமும் மரியாவின் ஜெபமாலை செய்வது இந்த மாதத்தின் மிக முக்கியமான வழிபாடாகும். இது குடும்ப உறவுகளை இறையருள் மூலம் இணைக்கும் ஒரு புனித வழிபாடாக செயல்படுகிறது. ஒவ்வொரு நாளும் தூய அன்னைக்கு மலர்கள் அர்ப்பணிக்கப்படுகிறது. மலர்களின் தூய்மை மற்றும் அழகை கொண்டு மரியாவின் தூய்மையை போற்றுகிறோம். மே மாதத்தில் குறிப்பாக 9 நாட்கள் தொடர்ச்சியாக மரியாவின் நவநாள் ஜெபங்கள் சொல்லப்படுகின்றன. இது ஒரு தனிப்பட்ட வேண்டுகோளை தாயான மரியாவின் முன்னிலையில் வைக்கும் ஒரு ஆன்மீக பயணமாகும். மே மாதம் என்பது தூய மரியாவை சிறப்பிக்கும் மாதம் மட்டுமல்ல, நம் வாழ்வில் தூய்மை, பணிவு மற்றும் கடவுளின் நம்பிக்கையை வளர்க்கும் புனிதமான பயணமாகும். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.